अच्छा, वो आ गए। ஆ, ஓகேக்கா.
ம், கிளம்புறேம்மா.
ம்
उसका एंगेजमेंट स्टॉप हो गई थी। वो आराम करने के लिए मैं उन्हें यहाँ ले आया। சந்தா, டீ போட்டு எடுத்துட்டு வா போ.
ம்
வா பையா, வந்து உக்காரு. அட வா பையா, வந்து உக்காரு. அதெல்லாம் பாத்துக்கலாம் வா.
ये लीजिए।
உக்காரு பையா. பையா.
பாண்டி நல்லா இருக்கணும் தான் நினைச்சேன் அனிஷ். இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல.
ये लीजिए।
விடுங்க பையா, டீ குடிங்க.
நடந்ததுல எனக்கு பெரிய வருத்தம்லாம் இல்லை அனிஷ். ஆனா வீட்டுல எல்லாருக்கும் இது எவ்வளவு வருத்தமா இருக்கும். நான் தான் பேசி நம்பிக்கை கொடுத்து அவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போனேன். இந்த முறை கண்டிப்பா நல்லது நடக்கும்னு அவங்க எவ்வளவு நம்பிக்கையா வந்தாங்க. அவங்கள வருத்தப்பட வச்சதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா ஒண்ணு அனிஷ், ஆரம்பத்துல இருந்தே இந்த சம்மந்தம் வேணுமான்னு அவங்க கேட்டுட்டு தான் இருந்தாங்க. நான் தான் வானதி எதுக்காக வெயிட் பண்ணி கஷ்டப்படணும்னு எதை பத்தியும் யோசிக்காம ஓகே சொல்லிட்டேன்.
ஏன் பையா, இந்த நிச்சயதார்த்தம் நின்னதுல உங்களுக்கு வருத்தமே இல்லையா?
எனக்கெல்லாம் எந்த வருத்தமும் இல்லை அனிஷ். நான் பாண்டிக்காக தானே இந்த கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன். என் வீட்டில் இருக்கிற யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சேன். இப்போ என்னோட கல்யாணம் நடக்கலைன்னா பாண்டி கல்யாணமும் தள்ளி போயிட்டே இருக்குல்ல. தேவையில்லாம அவன் ஏன் எனக்காக காத்துட்டு இருக்கணும் சொல்லு? இதெல்லாம் யோசிச்சுதான் நான் உடனே கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணேன்.
பையா, நீங்க உங்க வீட்டு ஆளுங்களை பத்தி கவலைப்படுறீங்க. ஆனா அவங்க உங்களை நினைச்சு கவலைப்படுறாங்க. எனக்கும் உங்களை ஒரு பத்து வருஷமா தெரியும். கிட்டத்தட்ட உங்க வீட்டு ஆளு மாதிரி தான் நானும். அப்புறம் என்னை கேட்டா நானுமே அவங்க நினைக்கிறதான் சரின்னு சொல்லுவேன் பையா. உங்களுக்கு கல்யாணம் நடக்குதுன்னா அது நல்லா விசாரிச்சு நல்ல பொண்ணா பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும்னு நானும் ஆசைப்படுறேன். அதான் உங்க வீட்டு ஆளுங்களும் யோசிக்கிறாங்க.
இனி எனக்கெல்லாம் எங்க அனிஷ் கல்யாணம் நடக்க போகுது? அதுக்கெல்லாம் எனக்கு ராசி இல்லைன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான்.
அடுத்து பாண்டிக்கு தான் எப்படியாவது கல்யாணத்தை முடிச்சிடணும். அவன் கண்டிப்பா ஒத்துக்க மாட்டான். ஆனா நான் தான் எப்படியாவது அவனுக்கு சொல்லி புரிய வச்சு அவன் கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும். என் கல்யாணம் நடக்காம இருக்கிறதெல்லாம் நினைச்சு எனக்கு ஒரு வருத்தமும் இல்லை. ஊர்ல எத்தனையோ பேர் கல்யாணம் ஆகாம இருக்காங்க. அவங்கெல்லாம் நல்லா இல்லையா என்ன? நானும் அந்த மாதிரி இருந்துட்டு போறேன். எனக்கு அதுலலாம் எந்த வருத்தமும் இல்லை.
ஏன் பையா இப்படிலாம் சொல்றீங்க?
அதான் பாக்குறல்ல அனிஷு, இதுக்கு மேல நடக்கிறதுக்கு என்ன இருக்கு சொல்லு?
நான் இதை கேட்கலாமான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் உங்ககிட்ட கேட்குறேன். என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறியா பையா? ஆ, எங்கெங்கேயோ பொண்ணு தேடுறீங்க. என் தங்கச்சி உன் கண்ணுக்கு தெரியலையா பையா? அவளை கல்யாணம் பண்ணிக்கலாம்ல? அவளை நான் இங்கே எதுக்கு கூட்டு வந்தேன்னு நினைக்கிறீங்க? அவளுக்கு எப்படியாவது ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு தான். இதுக்கு மேலே அந்த ஊர்ல இருந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் பையா கூட்டு வந்தேன். உன்னை மாதிரி ஒரு நல்ல ஆள் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணா ரொம்ப சந்தோஷப்படுவேன் பையா. என் தங்கச்சி சந்தாவை கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஏய் அனிஷு, சும்மா இருக்க மாட்டே நீ? என்ன பேசிட்டு இருக்க?
ஏன் பையா, எங்க கிட்ட பணம் இல்லை, சரியான வீடு கூட இல்லை, இதெல்லாம் யோசிச்சு தான் வேண்டாம்னு நினைக்கிறியா?
ஏய் என்ன நீ லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏன் திடீர்னு இப்ப இப்படி கேக்குற?
நான் இதை முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் பையா. இவ்வளோ நல்லவருக்கா பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, பேசாம என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு நான் கேட்டிருக்கேன் பையா. அன்னைக்கு நான் கேட்கும்போது கூட நீ சிரிச்சுட்டே விட்டுட்ட பையா. ஆனா நான் அன்னைக்குமே நிஜமா தான் கேட்டேன் பையா. இப்பவும் நான் நிஜமா தான் கேட்கிறேன். என் தங்கச்சி சந்தாவை கல்யாணம் பண்ணிக்கிறியா?
பையா, சந்தா என் தங்கச்சிங்கிறதால நான் சொல்லல பையா. அவ நிஜமாவே ரொம்ப நல்ல பொண்ணு பையா. உங்களை ரொம்ப நல்லா பார்த்துப்பா. நீங்களும் அவளை ரொம்ப நல்லா பார்த்துப்பீங்க. நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவளை ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுத்த திருப்தி எனக்கு கண்டிப்பா இருக்கும். நீ உடனே சொல்லணும்னு கூட இல்ல பையா. நீ நல்லா யோசிச்சு சொல்லு பையா. ஒருவேளை யோசிச்சுட்டு வேண்டான்னு சொன்னா கூட எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை பையா.
என்ன அவ்வளோ சந்தோஷமா ஓடுறா? ஒருவேளை அவளுக்கும் பிடிச்சிருக்கோ?
तुझे देखा तो ये जाना सनम, प्यार होता है दीवाना सनम। तुझे देखा तो ये जाना सनम, प्यार होता है दीवाना सनम। तुझे देखा तो ये जाना सनम, प्यार होता है दीवाना सनम। अब यहाँ से कहाँ जाएं हम, तेरी बाहों में मर जाएं हम।
என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறியா பையா?
என்னோட மனசுல காதல் உணர்வ மழையாய் தாய் அழகியே, கனவு கூட கண்டதில்ல இப்படி ஒரு வாழ்க்கை. தானானே தானானா தானானா தானேனா தானானேனா தானேனா தானானா தானேனா.